நம்ம வந்து தானம் பண்ண பண்ண நம்மளை வந்து என்ன மாதிரி நீ இருக்கல அப்படின்னு நினைச்சு சீக்கிரம் ஓடி வந்து நம்மளுக்கு வாழ்த்துவா. பாருங்க, ரெண்டாவது நாள் ஆயுள் பெருகிறதுக்கான வெள்ளை சர்க்கரை. ஏதோ ஒரு பயம் இருக்கு அப்படின்னா அவங்க எல்லாம் இந்த வெள்ளை சர்க்கரையை நல்லா நைவேத்தியம் பண்ணிட்டு தானம் பண்ணுங்க. ஏன்னா பூமிக்காரகன் செவ்வாய், பூமிக்கு அடியில இருக்கக்கூடிய பொருளை எடுக்கக்கூடியவர் பூமிக்காரக்கனா தான் இருக்க முடியும். பூமி செவ்வாயினுடைய ஆதிபத்தியம். அப்போ இந்த அம்பாள் செவ்வாயோட ரிலேட்டட், அதனால செவ்வாழை பழம் அஞ்சாவது நாள் அன்னைக்கு நம்ம செவ்வாழை பழம் எடுத்து அழகா நைவேத்தியம் பண்ணி வெற்றி திருநாள். இது வரைக்கும் நம்ம என்னென்னலாம் பிரார்த்தனை பண்ணோமோ அத்தனையும் கிடைக்கிற நாள் 10வது நாள். முடிஞ்ச அளவு 108 தடவை, அட்லீஸ்ட் 18 தடவையாவது சொல்லணும். அந்த மந்திரம் என்னன்னா, இப்போ 26ஆம் தேதி நான் சொன்ன மாதிரி பிரதமை அப்படின்னு வருது. இதுக்கு நான் முதல்ல வந்து எப்படி பூஜை பண்றதுங்கிறது கொஞ்சம் நிதானமா சொல்லித்தரேன். ஏன்னா மந்திரங்கள் இருக்கு, அதை வச்சு இப்போ முதல்ல என்ன பண்ணலாங்கிறத சொல்லித்தரேன். ஃபர்ஸ்ட் வந்து நெய், 26ஆம் தேதி முதல் நாள் பிரதமை அன்னைக்கு நெய் கொஞ்சமா நெய்வேத்தியம் பண்ணிட்டு தானம் பண்ணுங்க. இது நெய்வேத்தியத்துக்கு அப்புறம் தானம். என்ன எப்பவுமே இந்த சேனாதிபதி தனக்கு நிதியம் வச்சுக்க மாட்டா பத்தில, எப்பவுமே மற்றவங்களை எல்லாரையும் கமாண்ட் பண்ணுவா. இவ எப்படி இருப்பான்னா commanding chief always aware, alert. இந்த அவேர்னஸ் வந்து ஓயாது. எப்பயும் உனக்கு என்ன வேணும் செஞ்சிருவா, உனக்கு என்ன வேணும் செஞ்சிருவா. அப்ப அதே மாதிரி நம்ம வந்து தானம் பண்ண பண்ண நம்மளை வந்து என்ன மாதிரி நீ இருக்கல அப்படின்னு நினைச்சு சீக்கிரம் ஓடி வந்து நம்மளுக்கு வாழ்த்துவா. அதனால நெய் கொஞ்சமா 100 கிராம் நெய் வச்சுக்கோங்களேன். நான் உங்களை அரை கிலோ முக்கால் கிலோ சொல்லலை, 50 கிராம் நெய் வந்து அவளுக்கு நைவேத்தியமா பண்ணிட்டு நீங்களாம் துளி துளி பிரசாதம் எடுத்துட்டு யாராவது ஒருத்தருக்கு தானம் பண்ணுங்க பிரதம அன்னைக்கு. இந்த தானம்ங்கிறது என்னென்ன என்னன்னைக்கு பண்ணணுங்கிறத சொல்லிட்டு வரேன், அதையும் பண்ணுங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தா உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும். நெய் தானம் உடல் ஆரோக்கியம் தரும். அடுத்தது வெள்ளை சக்கரை, ரெண்டாவது நாள் வெள்ளை சக்கரைன்னு சொல்லுவோம்ல, வெள்ளை சக்கரை, அதை எடுத்து அம்பாளுக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டு அதுல கொஞ்சத்தை தானம் பண்ணுங்கோ. இது என்ன பண்ணும்னா ஆயுள் பெருகும். பாருங்க, ரெண்டாவது நாள் ஆயுள் பெருகிறதுக்கான வெள்ளை சக்கரை. ஏதோ ஒரு பயம் இருக்கு அப்படின்னா அவங்க எல்லாம் இந்த வெள்ளை சர்க்கரையை நல்லா நைவேத்தியம் பண்ணிட்டு தானம் பண்ணுங்க. நம்மளோட ஆயுளை பத்தின கவலையே இல்லை, வாராகி வந்து கொடுத்துருவா. ஆச்சா, அடுத்தது தேர்ட் டே அன்னைக்கு என்ன பண்ணணும்னா மில்க், பால், பால் வஸ்துக்கள், பால், பால்கோவா, இந்த மாதிரியான விஷயங்கள் நைவேத்தியம் பண்ணிட்டு தானம் பண்ணுங்க. இது நைவேத்தியம் அண்ட் தானம் காமன்.
நைவேத்தியம் பண்ணிட்டு தானம். நீங்க கொஞ்சம் பிரசாதத்துக்கு எடுத்துக்கோங்க, எடுத்துட்டு மீதிய தானம் பண்ணிடுங்க. எவ்வளவு முடியறதோ அவ்வளவு. இது என்ன பண்ணோம்னா வீட்டுல இருக்கக்கூடிய துக்கங்களை விலக்கிவிடும். ஏதோ ஒரு சாரோ, ஒரு அழுத்தம், மன அழுத்தம் இருந்துட்டே இருக்குல்ல, அதை அழிக்கிறதுக்கு இந்த மில்க் பால் தானம். அடுத்த நாள் டே 4 29ஆம் தேதி பால் ஸ்வீட், பாலால் ஆன ஏதாவது ஒரு ஸ்வீட், பால் கோவாவா இருக்கலாம், திரட்டி பாலா இருக்கலாம், மில்கில் கோவா பேடாலாம் வருதுல்ல, அது மாதிரி இருக்கலாம். ஏதாவது ஒரு விஷயமா நைவேத்தியம் பண்ணிட்டு தானம் பண்ணினோம்னா நமக்குள்ள தடைகள் விலகும். இது பாருங்க எவ்வளவு பியூட்டிஃபுல்லா அடுத்தடுத்து நம்ம கொஞ்சமா தானங்கிறது வந்து கிலோ கணக்குல பண்ணணும்னு நான் சொல்லவே இல்லை. நம்மளால இயன்ற அளவு நைவேத்தியம் பண்ணி கொஞ்சமா நம்ம வீட்டுக்கு உண்டான எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்துட்டு அப்படியே மீதி அப்படியே யாராவது ஒருத்தருக்கு தானம் பண்ணிடுங்க. அஞ்சாவது நாள் என்ன பண்ண போறோம் அப்படின்னா வாழைப்பழம். இதுல செவ்வாழைப்பழம் ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த அம்பாள் வந்து மார்ஸ் அப்படிங்கிற செவ்வாய் அப்படிங்கிற இதுல கனெக்ட் ஆவா. ஏன்னா பூமிக்காரகன் செவ்வாய், பூமிக்கு அடியில இருக்கக்கூடிய பொருளை எடுக்கக்கூடியவர் பூமிக்காரக்கனா தான் இருக்க முடியும். பூமி செவ்வாயினுடைய ஆதிபத்தியம். அப்போ இந்த அம்பாள் செவ்வாயோட ரிலேட்டட், அதனால செவ்வாழை பழம். அஞ்சாவது நாள் அன்னைக்கு நம்ம செவ்வாழை பழம் எடுத்து அழகா நைவேத்தியம் பண்ணி தானமும் பண்ணும்போது நமக்குள்ள இருக்கக்கூடிய மனசு நிம்மதி கிடைக்க ஆரம்பிக்கும். மனம் நிம்மதி, வீட்டுல ஒரு நிம்மதியே இல்லை, ஏதோ என்னன்னே தெரியல அப்படின்லாம் யோசிக்கிறோம்ல, இப்படி பண்ணுங்க, மன நிம்மதி கிடைச்சிடும். அடுத்தது ஆறாவது நாள். ஆறாவது நாள் தேன். எப்பவுமே இந்த கொம்பு தேன், தேனெல்லாம் வந்து அம்பாளுக்கு எப்பவுமே பிடிக்கும். அது நல்ல தேன் கிடைச்சதுன்னா கொஞ்சம் நைவேத்தியம் பண்ணிட்டு பிரசாதம் எடுத்துட்டு எல்லாருக்கும் கொடுக்கும்போது நமக்குள்ள பண வருமானம் அதிகரிக்கும், ஃபினான்ஷியல் பிரச்சனைகள் தீரும். நம்ம இன்னைக்கு நிறைய பேர் என்ன சொல்றோம்னா, கடன் பிரச்சனை இருக்கு, எப்பவுமே இப்ப எனக்கு வரவேண்டிய வருமானம் வரல, பிரச்சனையா இருக்குன்னு இந்த வருமானத்துல பிரச்சனை இருந்துன்னு இருக்கிறவங்க எல்லாம் இந்த நாள் தேனை நைவேத்தியம் பண்ணிட்டு தானம் பண்ணா தானாவே வருமானத்துல பிரச்சனைகள் குறைய ஆரம்பிச்சிடும். அவ அதை செய்வா. இதுதான் அடுத்த நாளைக்கு. அடுத்து ஏழாவது நாள் என்ன பண்ணணும்னா வெல்லம், கட்டி வெல்லம்னு சொல்லுவோம்ல, அந்த கட்டி வெல்லத்தை நைவேத்தியமா பண்ணலாம். இந்த வெல்லத்தாலான ஏதாவது ஒரு ஸ்வீட்டு, நம்ம பயறு போட்டு கஞ்சி பண்ணுவோம், இது மாதிரியான ஸ்வீட்டு பண்ணி அழகா இதுல நம்ம எல்லா நாளுமே ஒரு கிழங்கு சேர்த்துக்கலாம். இந்த கிழங்கு சேர்க்கும் போது, வெள்ளத்தாலான ஸ்வீட்டுக்கு கிழங்கு சேர்க்கும் போது சக்கரவள்ளி கிழங்கு இருக்குல்ல, அதை வேக வச்சு வெல்லம் போட்டு நல்லா அதை பண்ணி அதை நைவேத்தியம் பண்ணி கொடுக்கலாம். உங்களுக்கு வாராகிக்கு கிழங்கு வகையறா பீட்ரூட், கேரட், இந்த மில்க் ஸ்வீட்னு சொன்னேன்ல, கேரட்டும் மில்க்கும் சேர்த்து அந்த காஜர் அல்வா பண்ணுவோம்ல, அது மாதிரி பண்ணி கொடுக்கலாம். பீட்ரூட் அல்வா பண்ணி தரலாம். இந்த கிழங்கு வகையறா நம்ம சாப்பிடக்கூடிய என்னென்ன கிழங்குகள் இருக்கோ, இதை தாண்டி ரகசிய கிழங்குகள்லாம் இருக்கு, அதெல்லாம் நமக்கு கிடைக்காது.
கோரக்கிழங்கு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் நமக்கு இப்போ கிடைக்காது. கிடைச்சாலும் அதை செய்யற விதம் ரொம்ப கஷ்டம். ஸோ நம்ம பீட்ரூட், உருளைக்கிழங்கு, கேரட்டு, இந்த சக்கரவள்ளி கிழங்கு, இந்த கிழங்குகள் எல்லாத்தையும் நம்ம ஈஸியாக யூஸ் பண்ணலாம். இந்த கிழங்குகளை நம்ம இந்த ஸ்வீட் ப்ரிப்பேர் பண்ணுறதுலையோ இல்லை இதோட சேர்த்து பண்ணுறதுலையோ யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெல்லம் சேர்த்து இந்த சக்கரவள்ளி கிழங்கை கொடுக்கும்போது வீட்டில் இருக்கக்கூடிய ஏழ்மை தன்மை, என்கிட்ட எல்லாம் இருக்குது ஆனால் எதையுமே யூஸ் பண்ண முடியாமல் இருக்கேன். என்கிட்ட வீடு இருக்குது ஆனால் எனக்கு வந்து என் கைக்கு இன்னும் வந்து சேரல. என்கிட்ட எல்லா ட்ரெஸ்ஸஸ்லாம் இருக்குது, அதை எடுத்து போட்டால் எனக்கு ஏதாவது திருஷ்டி ஆகிடுது, விழுந்துடுறது, அடிபட்டுக்கிறேன், ஏதாவது ஆயிடுது, அதனால நான் எதையும் யூஸ் பண்ணுறதே இல்லை. போட்டுட்டு நல்ல ட்ரெஸ்ஸை போகிறேன், கிழிஞ்சு போகிறது, வெளியே போனால் ஆணி மாட்டி,
இருந்தாலும் அது அனுபவிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்படுது.
அது கிட்டத்தட்ட ஏழ்மை தானே. எல்லாம் இருந்து அனுபவிக்க முடியாததும் ஏழ்மை தான், இல்லாம இருக்கிறதும் ஏழ்மை தான். இந்த ரெண்டையும் போக்குறது ஈஸி பரிகாரம். இந்த சக்கரவள்ளி கிழங்கை வேக வச்சு வெல்லத்துல போட்டு தானம் பண்றது, நைவேத்தியம் பண்றது எவ்வளவு பியூட்டிஃபுல் பாருங்க. இது அந்த 7வது நாள் நம்ம செய்யும் போது கட்டாயமாக அந்த தன்மை அழகாக விலகி அம்பாளானவள் நமக்குள்ள எல்லாம் பண்ண ஆரம்பிச்சு விடுறா. 8வது நாள் என்ன பண்ண போறோம் அப்படின்னாக்க, தேங்காய், முழு தேங்காய், பூர்ண பலம்னு சொல்லுவோம் தேங்காவை. அந்த தேங்காவை அம்பாளுக்கு ஒண்ணு உடைச்சு நைவேத்தியம் பண்ணி அதை வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அதை யூஸ் பண்றதை சமைக்க வேண்டாம். நல்ல தேங்காவை திருவி அதுல அழகா நம்ம வெல்லம், சர்க்கரை, வெல்லமோ ஏலக்காயெல்லாம் போட்டு சாப்பிடலாம். இப்போ புட்டுல தேங்காய் போடுவோம்ல, அது மாதிரி ராகி புட்டு, அந்த செவ்வரிசி புட்டு இருக்கும்ல, அதை பண்ணி அதுல இந்த தேங்காவை போட்டு அம்சிய நைவேத்தியம் பண்ணி நம்ம சாப்பிடலாம். முழு தேங்காயாக தானம் பண்ணணும். அப்போ நமக்குள்ள இருக்கக்கூடிய தேவையற்றவைகள்லாம் விலக ஆரம்பிச்சிடும். பூர்ண பலம்னாலே கிட்டத்தட்ட முழுமையான அந்த பூஜையின் பலனை வாங்கி கொள்ளும் தன்மைக்கு நம்மளை கொண்டு தள்ளிடும். ஸோ இது வந்து தேங்காயில விசேஷம். 9th டே, அதாவது 9வது நாள், நவதானியங்கள், இந்த மல்டிபிள் கிழங்கு வெரைட்டி, இது எல்லாம் சேர்த்து அழகாக நைவேத்தியம் பண்ணிட்டு, நவதானிய சுண்டெல்லாம் சொல்லுவோம்ல, அதெல்லாம் செஞ்சு அழகாக அந்த அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு நம்ம வரவங்களுக்கும் நிறைய அன்னைக்கு நிறைய தானம் எல்லாம் பண்ணா நவமி அப்படிங்கிற கிட்டத்தட்ட கடைசி நாளைக்கு முத நாள் அப்படிங்கிறதுல ரொம்ப விசேஷமா இருக்கும். இப்ப என்ன ஆயிடும்னா நம்மளுடைய இந்த 9 நாள் பலனையும் ஒரே நாள்ல சேர்த்து வாங்குறோம்.
நவமி அன்னைக்கு. ஓகே.
கிட்டத்தட்ட நவமி அன்னைக்கு இந்த 9 நாள் பலனை சேர்த்து வாங்கும் போது நமக்கு அழகான பியூட்டிஃபுல்லான பலன் கிடைச்சிடும். அடுத்தது 10வது நாள் ஹல்வா. ஹல்வா மாதிரி நான் சொன்னேன் இல்லை, கேரட் ஹல்வா, பீட்ரூட் ஹல்வான்னு, அந்த மாதிரி ஹல்வா பண்ணி நைவேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் தானம் பண்ணும்போது இந்த தசமி அன்று தான் நமக்கு வெற்றி நாள்.
வெற்றி திருநாள். இது வரைக்கும் நம்ம என்னென்னலாம் பிரார்த்தனை பண்ணோமோ அத்தனையும் கிடைக்கிற நாள் 10வது நாள். இப்படி இந்த அம்பாளுக்கு பண்ணிட்டு வரும்போது நெய்வேத்தியம் பத்தி பேசியாச்சு.
நம்ம 10 நாட்கள் நெய்வேத்தியம் வந்து சொன்னீங்க. ஒருத்தரோட கடன் பிரச்சனையா இருக்கட்டும், மன உளைச்சலா இருக்கட்டும், வீட்டுல இருக்க ஏழ்மை எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் கொடுத்தீங்க. ஸோ இது வந்து எந்த மந்திரங்களை யூஸ் பண்ணி மக்கள் வந்து பயன்படுத்தணும்?
எஸ், இப்போ வாராகியோடது ஒரு 12 நாமாவளியும் ஒரு பியூட்டிஃபுல் மந்திரமும் கொடுக்குறேன். இதை சொன்னாலே varahi amman நம்மளோட பேச ஆரம்பிச்சிடுவா. இது யாருக்காக சொல்றேன்னா, புதுசா எதுவுமே தெரியாத எனக்கு ஏதாவது பண்ணணுமே, எனக்கு ஒரு வழி கிடைக்காதா அப்படின்னு கேட்கிறவாளுக்காக ரொம்ப சிம்பிளா சொல்லித்தரேன். ஸோ இது முதல்ல 12 நாமாவளி சொல்றேன். இந்த 12 9 நாளைக்கு முடிச்சா என்ன ஆயிடும்? 108 ஆயிடுமா? ஸோ ஒரு நாளைக்கு ஒரு தடவை சொன்னா 12, அதையே 9 தடவை ஒரே நாள் சொன்னா ஒரே நாள்லயே 108 ஆயிடும். இது உங்களுக்கு எப்படி வசதி இருக்கோ, டைம் இருந்தா 12ஐயும் 9 தடவை சொல்லுங்க, இல்லையா ஒரு தடவையாவது சொல்லி இந்த பூ, நல்ல பூ வச்சிருப்பீங்கல்ல, வாசனை, நான் சொன்னேன்ல வாசனை திரவியங்கள்லாம் போட்டு அந்த பூவால அவளுக்கு 12 நாமாவை சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஒரு மந்திரம் தரேன், அவளுடைய காயத்ரியையும் மந்திரத்தையும் தருகிறேன். அதையும் முடிஞ்ச வரைக்கும் அந்த 9-10 நாளும் ஜப்பம் பண்ணுங்க. இந்த 9 நாளும் அட்லீஸ்ட் காலையில எழுந்த உடனே குளிச்சுட்டு நல்லா நெத்திலாம் வச்சுட்டு வீடெல்லாம் பெருக்கி மொழுகி கோலம் போட்டுட்டு அந்த அம்பாள் ஆவாகனம் பண்ணியிருக்கோம் இல்லையா, அவளுக்கு முதல்ல இந்த அர்ச்சனையை முடிச்சு நைவேத்தியத்தை முடிச்சு தானத்தையும் முடிச்சுட்டு நீங்க சாப்பிட்டீங்கன்னா இன்னும் விசேஷமான பலனை அது நமக்கு தரும். ஏன்னா அந்த ஒரு வைராகியம் இருக்குல்ல, நம்ம மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ல சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதையே நினைச்சிட்டு இருப்போம் மறுபடி மறுபடின்னு. அது அந்த சாப்பிட்றதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த தாட்ஸ் சாப்பிட்ட உடனே ஒரு டயர்ட்னஸ் வந்துடும். அதுக்காக சாப்பிட்றதுக்கு முன்னாடி பண்ணிட்டு சாப்பிடுங்கன்னு சொன்னேன். ஏன்னா உங்க மைண்ட் அதுல இருக்கும். அப்பதான் பூஜை பண்ணும் பூஜை பண்ணும் பூஜை பண்ணும் பூஜை பண்ணும், அம்பாளுக்கு பண்ணணும், அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணணும், அம்பாளுக்கு வந்து அலங்காரம் பண்ணணும், அம்பாளுக்கு விளக்கேற்றணும், அந்த மாதிரி ஒரு தாட் நிறைய இருக்க இருக்க சீக்கிரம் நம்மளுடைய பிரார்த்தனை பலிக்கும்.
அப்போ மார்னிங் தான் இந்த பூஜையெல்லாம் பண்ணணும்.
கட்டாயமா மார்னிங் பண்றது நல்லது. ஈவினிங் ஆக்சுவலி இது நவராத்திரிங்கிறதுனால ஈவினிங் விளக்கேத்திட்டு பண்றதும் வழக்கமும் உண்டு. அந்த சமயமும் கொஞ்சம் நம்ம ஃபுல் வயிறு சாப்பிட்டுட்டு பண்ணாம ஒரு காஃபியோ பாலோ குடிச்சிட்டு பண்ணிட்டு அப்புறம் நம்ம டின்னருக்கு போகும்படி பண்ணோம்னா ரொம்ப விசேஷம். ஃபுல் வயிறு இருந்தா நம்ம புத்தி கொஞ்சம் ஒரு ஒரு லேசி ஆயிடும். அந்த லேசினஸ் கொடுக்காம பூஜை பண்ணு பூஜை பண்ணுங்கிற அந்த கியூரியாசிட்டி, ஆங்ஸைட்டி, ஹாப்பினஸ் இதெல்லாம் கொடுக்கும்போது சீக்கிரமா பலனானது நமக்கு நிறைய வந்து சேரும். அவ்வளவுதான். நம்ம துக்கத்தை கொடுக்கறத விட ஹாப்பினஸை கொடுக்க கொடுக்க அம்பாள் என் குழந்தை எவ்வளவு சந்தோஷமா இருக்கா திருப்பி சீக்கிரம் கொடுக்க ஆரம்பிச்சிடுவா. அதுக்காக சொன்னேன். ஸோ இப்போ இந்த 12 நாமாவளியை உங்களுக்காக சொல்றேன். இந்த ஸ்கிரீன்லயே இந்த 12 நாமாவளி உங்களுக்கு நேயர்களுக்காக வரும். பார்த்து எழுதி வச்சுக்கிட்டு நீங்க உங்க பூஜையை தொடரலாம். ஓம் பஞ்சம்யை நமஹ, ஓம் தண்டநாதாயை நமஹ, ஓம் சங்கேதாயை நமஹ, ஓம் சமயேஸ்வர்யை நமஹ, ஓம் சமய சங்கேதாயை நமஹ, ஓம் வாராஹ்யை நமஹ, ஓம் போற்றின்யை நமஹ, ஓம் சிவாயை நமஹ, ஓம் வார்த்தாள்யை நமஹ, ஓம் மகாசேனாயை நமஹ, ஓம் ஆக்ஞாச்சக்கரவாசின்யை நமஹ, ஓம் அரிஜ்ஞாயை நமஹ. இந்த 12 நாமாவளியை சொல்லி பூவை நீங்க போடலாம். அடுத்து ஒரு சின்ன மந்திரம் கொடுக்குறேன். இந்த மந்திரத்தையும் இந்த பூஜையை முடிச்சுட்டு அமைதியா உட்கார்ந்து உங்க மனதை திடமா வச்சுக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு அமைதியான மனதோட சொல்லும் போது இந்த அம்பாள் ஆக்ஞா சக்கரத்தில் உட்கார்ந்துட்டு கமாண்ட் பண்ணுவான்னு நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம். இந்த சக்கரத்துக்கு பேரே ஆக்ஞா, ஆக்ஞான கமாண்டிங் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அவ வந்து உட்கார்ந்து நம்ம வாழ்க்கையை திருப்பும் ஒரு முனையாக மாற்றி நம்மளோட அழகான வழியில எடுத்துட்டு போய் நமக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கி தருவா. அதனால நான் இப்ப வரக்கூடிய மந்திரத்தை கொஞ்சம் தயவு செஞ்சு பூஜையை முடிச்சுட்டு கண்ணை மூடி உட்கார்ந்து முடிஞ்ச அளவு 108 தடவை, அட்லீஸ்ட் 18 தடவையாவது சொல்லணும். அந்த மந்திரம் என்னன்னா ஓம் ஸ்ரீம் க்ளௌம் வாம் வாராஹ்யை நமஹா. மறுபடியும் சொல்றேன், ஓம் ஸ்ரீம் க்ளௌம் வாம் வாராஹ்யை நமஹா. ஓம் ஸ்ரீம் க்ளௌம் வாம் வாராஹ்யை நமஹா. இதை 108 தடவையிலேருந்து நான் 18 தடவை, 48 தடவை, 108 தடவை உங்களால் இயன்ற அளவு அமைதியாக சொல்லுங்க. இதுக்கு அடுத்தது முடிக்கும் போது அவளுடைய காயத்ரி ஒண்ணு இருக்கு. அது 3 தடவை சொன்னாலே அவ தேவையான அளவுக்கு நமக்கு பண்ணிடுறேன், கவலைப்படாத அப்படின்னு சொல்லுவா. அப்பேற்பட்ட அந்த காயத்ரி மந்திரத்தை பூஜையெல்லாம் முடிச்சுட்டு 3 தடவை சொல்லிட்டு நல்ல நமஸ்காரம் பண்ணிட்டு நைவேத்திய பிரசாதத்தையும் சாப்பிட்டு தானமும் பண்றதுதான் இந்த 10 நாளை நீங்க பண்ண வேண்டிய ரொட்டீன். இந்த கடைசியா சொல்ல வேண்டிய அந்த காயத்ரி மந்திரம் எப்படி இருக்க போறதுன்னா, ஓம் மகிஷ துவஜாயை வித்மஹே தண்டஹஸ்தாயை தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். மகிஷத்வஜம்னா என்னன்னா எருமை முகத்திலேயே அவளோட கொடியில வச்சுட்டு இருக்காளாம். அப்படின்னா இந்த எருமை மாட்டு தன்மைனா என்ன? நமக்குள்ள இருக்கக்கூடிய எதிரிகள்ல நம்பர் 1 எதிரி எருமை மாட்டு தன்மை தான். எந்த அவேர்னஸும் இல்லாம எதிரி ஒருத்தன் நம்மளை பார்க்கும் போது அந்த தன்மையோடயே பார்த்தா முட்டை தானே வருவான். அந்த ரெண்டு தன்மையும் அவ கொடியிலேயே வச்சுட்டு இருக்காளாம். மகிஷத்வஜாயை வித்மஹே தண்டஹஸ்தாயை தீமஹி, கையில வந்து அந்த திருதண்டத்தை வச்சுட்டு இருக்கா. தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். என் வாழ்க்கையில் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய வாராகி அம்மனுக்கு நமஸ்காரம் அப்படிங்கிறத இதை 3 தடவை சொல்லிட்டீங்கன்னா, என் குழந்தைய நீ எல்லாம் செஞ்சுட்ட, நீ போயிட்டு வா, நான் உனக்கு நல்லதை செய்யறேன்னு இந்த அம்பாள் சொல்லிடுவா. I think இந்த பூஜையான 10 நாளைக்கு என்ன பண்ணணும், நைவேத்தியமும் தானமும் என்ன பண்ணணும், எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நமக்கு வீட்டுல உருவாக்கி தருவா வாராகி, இவ யாரு, எப்படிப்பட்டவங்கிறத என்னால முடிஞ்ச வரைக்கும் சுருக்கமா கொடுத்துருக்கேன். இவளை பத்தி பேசுறதுக்கு இந்த ஜென்மா போராது, நிறைய வேணும். என்னால முடிஞ்ச வரைக்கும் சின்னதா சுருக்கமா கொடுத்துருக்கேன். எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன். நேயர்கள் அனைவரும் இதை புரிஞ்சுக்கிட்டு இந்த விஜயதசமி வரைக்கும் வரக்கூடிய ஆஷாட நவராத்திரிய அழகாக கொண்டாடி அந்த அம்பாளுடைய அந்த வரத்தை வாங்கிக்கிட்டு எல்லாருடைய வாழ்க்கையிலையும் வளம் பெருகி நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன் அந்த அம்பாளை.
நீங்க சொன்ன மாதிரி இப்போ ஆஷாட நவராத்திரி பத்தி தெரியாதவங்களும் வாராகி எப்படி வழிபடணும் தெரியாதவங்களுக்கும் ஒரு கிளியரான ஒரு கிளாரிட்டியான ஒரு கைடன்ஸ் கொடுத்துருக்கீங்க மேம். அது எந்த நேரத்துல வழிபடணும், என்ன மாதிரியான மந்திரங்களை வந்து உச்சரிக்கணும் அப்படின்னு. ரொம்ப நன்றி மேம்.
எங்களுடைய குருவுக்கும் அந்த வாராகி அம்மனுக்கும் வணக்கங்கள், நன்றிகள்.